Friends, Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. Welcome back to our channel Lucky Burkas. Lucky Burkas எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூர் கோட்டைமேடு பெரிய பள்ளிவாசல் பக்கத்துலேயே இருக்குது நம்ம கடை. நம்ம வீடியோ லாஸ்ட்டு போட்டு ஒன் வீக் ஆச்சு. லாஸ்ட் வீக் ஒரு ஆஃபர் பீஸ் போட்டோம் டூ நைன்ட்டியில். இன்றைக்கி வந்து ஒரு ஃபேன்சி பீஸ். ஃபேன்சி பீஸ்னால் நல்ல ரெகுலர் யூஸுக்கு போட்டுக்கலாம், வெளியவும் போட்டுக்கலாம். அதாவது ரிங்கிள்ஸ் மாடலில் rangoli pattern, imported cloth. Imported கிளாத்னா அது வெளியே இருக்குன்னா எப்படி ஒரு தௌசண்ட், ஒரு நைன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி தௌசண்ட் அந்த விலை உள்ளது. நமக்கு ஆஃபரில் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது கலரு, பிளாக் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி. இந்த ஐட்டம் தான் அது. அவ்வளோ ஃபேன்சியாக இருக்கும். இம்போர்ட்டட் கிளாத்து. துணி பாருங்க, துணி அவ்வளோ ஹை ஃபேன்சி. பனியன் கிளாத்தோ இந்த கிளாத்தோ கிடையாது. Imported wrinkles rangoli pattern with semi umbrella. ஹேண்டும் அழகாக பஃப் ஹேண்ட் வந்துடும். ஹேண்டும் அழகான பஃப் ஹேண்டு. இதில் உங்களுக்கு சிக்ஸ் கலர்ஸ் அவைலபிள். பிளாக் சேர்த்துனா ஏழு கலர், டோட்டலாக செவன் கலர்ஸ் இருக்குது. இது ஹை ஃபேன்சி. வேணுங்க ஆர்டர் போட்டுக்கலாம். ஆர்டர் போடுற number eight nine seven three four one six four two six. அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணால் போதும், கால்ஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா ஒரு நாளைக்கு thousand messages, thousand five hundred messages வருது. எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ண முடியல. அதனால தான் மெசேஜ் பண்ண சொல்கிறேன். கால்ஸ் பண்ணால் எங்களுக்கு இது ரிப்ளை பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி மெசேஜ் பண்ணுறவங்களுக்கு சில பேர்த்துக்கு லேட் ரிப்ளை ஆகும். ஏன்னா வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மெசேஜஸ் வந்து அட் டைமில் எல்லாத்துக்கும் அனுப்ப முடியாது. ஒன் டே டூ டேஸ் ஆகும். அதை நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். இதில் கலர்ஸ் காமிச்சிடுறேன். பர்பிள் இருக்கு. இந்த இது ஒரு ஃபேன்சி சிக்கு சிக்கு கலர். இந்தாங்க, இது ஒரு ஃபேன்சி பீஸு, ப்ளூ கலர். அதுலேயே அதுலேயே ஆஷு. அது இந்த இவ்வளோ கலர்ஸ் இதில் வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. அவ்வளோ சாஃப்ட்டு. அது இந்த வெயிலுக்கு நல்லா போட்டு தட்டலாம். அவ்வளோ உங்களுக்கு சூடே ஆகாது. கூல் புர்கா. இது ஒரு பீச் கலர், பிங்க் மாதிரியே. நாங்கள் பிளாக்கு, பிளாக் கேட்கவங்களுக்கு பிளாக் கூட இருக்கு. செமி அம்பர்லா, செமி அம்பர்லா வரும். இந்த அளவு கோல் செமி அம்பர்லா எயிட்டி கோல் வரும். செமி அம்பர்லால ஹேண்ட் பஃப் ஹேண்டில் five ninety nine colour. Black மட்டும் சிக்ஸ் ஃபிஃப்டி, ஷிப்பிங் ஒரு ஃபிஃப்டி. இந்தாங்க பிங்க் ஒரு கலர் இருக்கு. ஸோ ஏழு கலர் அவைலபிளாக இருக்கு. Seven colours, high fancy colours தான். பீஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. வேணுங்கிறவங்க கொஞ்சம் குயிக்காக ஆர்டர் போட்டால் உடனே கிடைக்கும். பிங்க் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. Name wrinkles rangoli burqa with five ninety நைனுக்கு. வேணுங்கிறது ஸ்க்ரீனில் ஆர்டர், ஸ்க்ரீனில் five eight nine seven three four one six four two six அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஜிபே நம்பர் சென்ட் பண்ணுவேன். அதில் நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சா உடனே நான் வந்து இது பண்ணிடுவேன், டெலிவரி பண்ணிடலாம். இன்னொன்று கலர்ஸ் வந்து இந்த ஆறு கலர்ஸ் தான். கலர் இஷ்யூ பண்ண வேண்டாம். பிங்க்னா பிங்க் தான் கொடுப்பேன். அப்போ ஃபோனில் பார்க்கும்போது இந்த பிங்க்கு, நேரில் வந்தால் வந்து டார்க் பிங்க், அதெல்லாம் நீங்கள் சொல்லவே கூடாது. இந்த ஆறு கலர் அவைலபிளாக இருக்குது. ஃபோனில் பார்க்கும்போது ஒரு கலர்ஸாக கிடைக்கும், நேரில் லைட் அண்ட் டார்க் வித்தியாசம் ஆகும். அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. செகண்ட் ஐட்டம் இது இம்போர்ட்டட் கிறிஸ்டல் பனியன். இதெல்லாம் வெளியே ஒரு ஃபைவ் நைன்ட்டி சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் விற்கிறது. உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது with over coat with tight பண்ணிக்கலாம், பாடியும் டைட் பண்ணிக்கலாம். முந்நூற்றி ஐம்பது, ஐம்பத்தி நாலு இன்ச்சு ஹைட்டு, பாடி நாற்பத்தி நாலு inch body, forty six inch பாடியே வரும். ஃபார்ட்டி ஏழு ஃபிஃப்டியே வந்துடும். நல்ல அகலம் இருக்குது. ஓரளவு டபுள் எக்ஸ் உள்ளவங்க போட்டுக்கலாம். இதுலேயும் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. லாவெண்டர் இருக்குது, வயலட்டு, ஆலிவ் க்ரீனு, இப்போ பிளாக் கூட இருக்குது. இதில் முந்நூற்றி ஐம்பது ஸ்டாண்டர்ட் சைஸு, ஐம்பத்தி நாலு இன்ச்சு ஹைட் வரும், பாடி ஐம்பது இன்ச்சு வரும். இந்த ஐட்டத்தில் இந்த ரங்கோல்ஸ் ரங்கோலி மாடலில் இதில் ஹைட்டு வந்து ஃபிஃப்டி டூலேருந்து ஃபிஃப்டி சிக்ஸ் வரையும் அவைலபிளாக இருக்குது. Fifty two to fifty six எல்லா சைஸும் அவைலபிள். பாடி அகலம் பார்த்துக்கோங்க, நாற்பத்தி நாலு டு நாற்பத்தி ஆறு இன்ச்சு பாடி வரும். இந்த சைஸ் உள்ளவங்க நீங்கள் தாராளமாக ஆர்டர் போடலாம். இன்ஷா அல்லாஹ் நான் மார்னிங் டென் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் எயிட் ஓ கிளாக் வரைக்கும் ஆன்லைன் ஆர்டர். ஃப்ரைடே வந்து twelve o'clock to three thirty வரைக்கும் இருக்காது. ஏன்னா அது ஜும்மா டைம், அது மட்டும் மெசேஜ் பண்ண வேண்டாம். பாக்கி டைமு டென் தேர்ட்டிலேருந்து எயிட் ஓ கிளாக் மெசேஜ் பண்ணலாம். மெசேஜ் பண்ணவங்களுக்கு ரிப்ளை ஒன் டே கழிச்சாலும் ரிப்ளை பண்ணுவோம், பட் கொஞ்சம் லேட் ஆகும். அது மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் நம்ம இன்னும் ஹை ஃபேன்சி பீஸ் என்ன பீஸ் இருக்குன்னு பார்த்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடுவோம் போடுவோம். அது வரைக்கும் உங்களிடம் வந்து லக்கி புர்காஸ் கோவை.